அபுல் ஆஸ் இப்னுர் ரபீ' ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நான்கு மகள்மார்களில் மகளார்களில் ஒருவரான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்திருந்தவர். இஸ்லாத்துக்கு முன்னதாகவே அவர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள். இஸ்லாத்துக்கு பிற்பாடு நபி அவர்களுடைய மகளாரை விவாகரத்து செய்துவிட்டு வேற எந்த ஒரு பெண்ணையும் திருமணம் செய்வதற்கு தான் விரும்பினால் அதற்கு ஏற்பாடு செய்து தருவதாக அன்று மக்கத்து காபிர்கள் சொன்ன போதிலும் தன்னுடைய மனைவியை விட்டு கொடுக்காது அவர்களை அவர்களோடு தான் இருப்பதாக முடிவு செய்தவரே அபுல் ஆஸ் இப்னுர் ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாம் பிரச்சாரம் செய்யப்பட்டு இஸ்லாம், அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் புறப்பட்டு சென்றதற்கு பின்னால் செல்லுகின்ற நேரத்தில் மகளை தன்னோடு அணை அழைத்து கொண்டு செல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள். இது ஒரு பிரிவை ஏற்படுத்திய பொழுதிலும் உள்ளத்தளவில் பிரிந்திராத அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிறப்பு வாய்ந்த தேர்ச்சி பெற்ற ஒரு வியாபாரியாகவும் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஷாம் தேசத்தை நோக்கி பெருவாரியான சொத்து செல்வங்களோடு வியாபாரம் செய்வதற்கு சென்றுவிட்டு திரும்பும் வழியில் அதிகமான பொருள்கள் அங்கே காணப்படுகின்றன. ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையின் கீழ் மதீன மதீனாவில் வைத்து அங்கே இவர்கள் சுற்றி வளைக்கப்படுகிறார்கள். அதிகமானவர்கள் அங்கே தப்பிவிட சிலர் சிக்கிக் கொள்கிறார்கள். தப்பிச் சென்றவர்களில் அந்த கூட்டத்தின் தலைவராக இருந்த அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். அவர் எப்படியோ மதீனாவில் நுழைந்து தன்னுடைய மனைவியை நோக்கி, நபி அவருடைய மகளாரை நோக்கி சென்று விடுகிறார்கள்.
அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார் ஜைனப் அவர்கள் சப்தமிட்டு கூறுகிறார்கள், அபுல் ஆஸ் அபுல் ஆஸின் விடயத்தில் நான் அவருக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்கியிருக்கிறேன், அவருக்கு யாரும் எதையும் செய்ய வேண்டாம் என்று சப்தமிடுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையை தொழுதுவிட்டு சஹாபாக்களிடம் வினவுகிறார்கள், நான் கேட்டது உங்களுக்கும் கேட்டதா என்று சொல்லி. அனைவரும் ஆம் என்று சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பாதுகாப்பு உத்தரவாதத்தை உறுதி செய்கிறார்கள். நீண்ட சம்பவம். அந்த நேரத்தில் அவர்களுடைய பொருளாதாரம், அதாவது அவர்களிடத்தில் அபகரிக்கப்பட்ட அனைத்துமே மீள கொடுக்கப்படுகிறது. இஸ்லாத்துக்கு வருமாறு அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் பொருள அவர்களுடைய பொருளாதாரத்தோடு அவர்கள் திரட்டி வந்த அந்த சொத்து செல்வங்களோடு மக்காவை நோக்கி சென்று அனைத்து பொருட்களையும் அந்த உரிமையாளர்களிடம் ஒப்படைத்துவிட்டு திரும்பவும் கேட்கிறார்கள், நான் அனைத்தையும் கொடுத்து விட்டேனா, உங்களுடைய பொருள்களை ஒப்படைத்து விட்டேனா என்று. சொல்லப்படுகிறது, ஆம், அனைத்தையும் கொடுத்து விட்டீர்கள் என்று. இவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அல்லாஹ்வை வணங்க தகுதியான ஒரு இறை ஒரே இறைவன் என்றும் அல்லாஹ்வின் தூதரை முஹம்மதை அல்லாஹ்வின் இறுதி தூதராகவும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்வதாக சான்று பகர்கிறேன் என்று சொல்லிவிட்டு மேலும் கூறுகிறார்கள், இதை நான் மதீனாவில் வைத்து செய்திருந்தால் நீங்கள் எல்லாம் எனக்கு சொல்லியிருப்பீர்கள், இந்த பொருள்களை எல்லாம் பாதுகாத்து கொண்டு வருவதற்கு நான் போலியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி. ஆனால் நான் அவ்வாறு செய்யவில்லை, உங்களுடைய பொருள்களை ஒப்படைத்து விட்டேன், இனி நான் ஒரு முஸ்லிமாக என்னை மாற்றிக்கொள்கிறேன் என்று சொல்லி அவர்கள் இஸ்லாத்தை பிரகடனப்படுத்துகிறார்கள். சம்பந்தமான நீண்ட வரலாற்று பதிவுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி வருடம் பன்னிரண்டில் அவர்கள் வஃபாத் ஆகிய செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி ஒரு வருடத்தில் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகினார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் இது போன்ற சஹாபாக்களின் வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான குறுகிய இன்னும் ஒரு பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.